இருபது புதிய குளிரூட்டப்பட்ட ஆக்சல் பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா நடைபெறும் நுழைவு வாயில் அருகே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லோருக்கும் எனும் திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு அவர்களுக்கு வழிநெடுகிலும் மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர் போக்குவரத்து ஊழியர்கள் போக்குவரத்து ஊழியர் சங்கங்களை சேர்ந்தவர்கள் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது திட்டங்களின் மூலம் பயனடைந்த மக்கள் நன்றி தெரிவிக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர் இதோ இன்றும் அத்தகைய உற்சாக வரவேற்புடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் விளிம்பு நிலை மக்களை கைதூக்கி அவர்களை கருணையின் விளிம்பில் உரிமையின் மையத்தில் நிமிர்ந்து நிற்க வைத்து வரும் அரசின் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள் மனித நேயமும் வளர்ச்சியும் சமத்துவமும் ஒரே பாதையில் திராவிட மாடல் ஆட்சியில் காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ போக்குவரத்து துறையின் விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த நாடே வியந்து பார்க்கும் வகையில் ஆட்சி என்பது அதிகாரம் அல்ல அது பொறுப்பு என்பதை செயலால் உணர்த்தி மக்களின் வாழ்வில் விடியலை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் அரசு போக்குவரத்து துறையின் சார்பாக இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு மல்டி ஆக்சில் பேருந்துகளின் இயக்கத்தை தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் திராவிட சிந்தனை உயிர்ப்பாய் விளிம்பு நிலை மக்களை ஏற்றம் காண வைத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு சிறப்பான முதலமைச்சர் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் உள்ளிட்டவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகிறார்கள் என்றும் மக்களுக்காகவே சிந்திக்கும் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போக்குவரத்து துறையின் இந்த இனிய விழாவிற்கு வருகை தருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு மல்டி ஆக்சில் கொண்ட இருபது அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளை தரவுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மதிப்பிற்குரிய மேயர் மதிப்பிற்குரிய அனைத்து அரசு உயர் அலுவலர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம் ஓடிஆர் எனும் ஆன்லைன் முன்பதிவில் நாட்டிலேயே ரயில்வே அடுத்தபடியாக அதிக முன்பதிவுகளுடன் எஸ்சிடிசி முன்னிலை வகிக்கிறது நாட்டிலேயே எஸ்சிடிசி பேருந்துகள் தான் அதிக கிலோமீட்டர் இயங்கக்கூடிய பேருந்துகளாக உள்ளன பணமில்லா பரிவர்த்தனையிலும் சாதனை படைத்து வருகிறது எஸ்சிடிசி இத்தகைய சாதனைகளுக்கு காரணமான மாண்புமிகு அவர்களுக்கு கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றி இணை தெரிவித்துக் கொள்ளலாம் வரவேற்புரையாற்ற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சரவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மாண்பகு திராவிட மாடல் முதல்வர் அவருடைய வரலாற்று சிறப்புமிக்க தலைமையின் கீழ் இன்றைக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தினுடைய வரலாற்றில் ஒரு மைல்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இருபது வாழ்வோ பேருந்துகளை துவக்குகின்ற இந்த இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வால்வோ பேருந்துகளை துவக்கி வைத்து சிறப்பிக்க இருக்கின்ற மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அரசு போக்குவரத்து சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் பாபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்பு மேலாள் அமைச்சர் அண்ணன் ஆ ராஜா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம் நிகழ்ச்சியில் பங்கேற்று இருக்கின்ற அரசு முதன்மை செயலாளர் மதிப்பிற்குரிய சிறு அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய சென்னை மேயர் அன்பு சௌரி பிரியா அவர்களே நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாண் இயக்குனர் மோகன் அவர்களே மாண்மிகு அமைச்சரணன் சாமிநாதன் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற போக்குவரத்து கழகத்தினுடைய ஊழியர்களே உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் உத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த அரசு போக்குவரத்து கழகம் என்ற மாபெரும் சாம்ராஜ்யம் இன்றைக்கு மீண்டும் நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வர் அவர்களால் மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது கடந்த பத்து ஆண்டுகளில் சீர்குலைந்து போயிருந்த இந்த துறை இன்றைக்கு மீண்டும் புத்துயிர் பெற்றிருக்கின்றது பதினோராயிரம் புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு நம்முடைய முதல்வர் அமைச்சரவர்கள் உத்தரவிட்டு நிதி வழங்கி கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பேருந்துகள் இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது போல் சென்னை மாநகர மாநகரத்திலே கால மாற்றத்திற்கு ஏற்ப சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு உகந்ததாக மின்சார பேருந்து நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வருடைய உத்தரவின் பேரில் அறிமுகப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது புதிய பேருந்துகள் இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது அதில் அடுத்த கட்டமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஒரு மிக சிறப்பான முன்னெடுப்பாக இந்த மல்டி ஆக்சில் பேருந்தாக இருக்கின்ற நீண்ட பயணங்களுக்கு சோர்வு தராத அசதி தராத பயணத்தை வழங்கக்கூடிய இந்த வால்வா பேருந்து இன்றைக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலே நம்முடைய மாண்மிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவால் இன்றைக்கு பயண பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது அதே போல் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்களுடைய காலத்தில் துவங்கப்பட்ட அரசு போக்குவரத்து நிறுவனம் என்பது பொன்விழா கண்டிருக்கின்ற ஆண்டு அந்த பொன்விழா கண்டிருக்கின்ற வேளையில் இதில் பணிபுரிகின்ற ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் பணியாளர்களுக்கும் அதனை நினைவை போட்டுகின்ற வகையில் பொன்விழா பரிசாக கடிகாரங்கள் வழங்கப்பட இருக்கிறது இந்த சிறப்பு மிக நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த போக்குவரத்து கழகத்திற்கு மறு உயிர் அளித்திருக்கின்ற மாண்முக திராவிட மாடல் முதல்வர் அவர்களை இந்த பேருந்துகளை துவக்கி வைக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தற்போதும் அன்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கப்பட உள்ளது வி கமர்ஷியல் வெஹிக்கிள் லிமிடெட் எக்ஸிகூட்டிவ் வைஸ் பிரசிடென்ட் திரு சுரேஷ் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் நன்றி நவீனம் என்பது வசதி மட்டுமல்ல அது அனைவருக்குமான சமூக நீதி என்பதை நடைமுறையில் நிரூபித்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் மல்டி ஆக்சல் கொண்ட இருபது அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளின் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள் போக்குவரத்து ஊழியர்கள் திரு கனகராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மனோகரன் அவர்கள் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி எட்டு ஊழியர்களுக்கு கடிகாரங்கள் வழங்கப்பட இருக்கின்றன திரு பக்தவச்சலம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஐயப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு நாகேந்திரன் அவர்கள் திரு ஆதவராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் சிங்காரவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு அண்ணன் நடத்தினராக பணியாற்றும் திருமிகு சங்கீதா அவர்களுக்கு சுவர் கடிகாரம் வழங்கப்பட இருக்கிறது திரு கார்த்திக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பேருந்து போக்குவரத்தை நாட்டுடமையாக்கும் வகையில் அரசு போக்குவரத்து கழகங்கள் தொடங்கப்பட்டு பொன்விழா ஆண்டையொட்டி கடி சுவர் கடிகாரங்களை வழங்கிய மாண்பு மிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோடி ரூபாய் மதிப்பிலான மல்டி ஆக்ஸில் கொண்ட இருபது புதிய குளிர்சாதன சொகுசு பேருந்துகளின் இயக்கத்தினை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேருந்துனை பார்வையிட இருக்கிறார்கள் மக்களின் வசதிக்காக